வணக்கம் நண்பர்களே. இப்போ அண்ணாமலை போட்டி இல்லைன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். அண்ணாமலை போட்டி இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி, பல விதமான ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்களான்னு தெரியல டெல்லியில். ஏன்னா எடப்பாடி வந்து அவ்வளோ நம்பகத்தன்மை இல்லாத ஆள். போன தடவை முந்நூறு சில்லற மேலே சீட்டு வாங்குவீங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் அதை முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு கிடைக்குன்னு சொல்லிட்டு போன நபர் அவ்வளோ நம்பகத்தன்மை கிடையாது. இந்த அப்படி இருக்க காலகட்டத்தில் இப்போ கூட்டணி இருந்திருக்கா, வேறு கூட்டணி ஒன்றும் காணும். இப்போ நாளைக்கு வந்து இவர் பிரச்சாரம் பண்ண போகிறாருன்னா ஏற்கனவே பாண்ட் பண்ணி தான் இருக்கார் இவர். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ரெண்டு திராவிடமும் ஒரே மட்டைகள்னு. நாளைக்கு விஜய் விஜய் யாராவது சேர்றாங்கன்னா அப்படி கழட்ட முடியாது. ட்ரம்ப் கார்டு போட்டிருக்கேன், ஏன்னா இவங்க மேலே கே ரெட்டையில தர மாட்டாங்க. நீ இப்போ போகிற கழண்டு போகிற எடப்பாடி போகிறேன்னு சொன்னீங்கன்னா இப்போவே பொதுச்செயலாளர் ஆனதுக்கெல்லாம் பிரச்சனை இருக்குது. ஏன்னா க எல்லாம் வந்து கீழ் தொண்டர்லேருந்து வந்து பொதுச்செயலாளர் கொண்டுறல, அந்த ஏடிஎம்கே பைலாவே மீறிட்ட மாதிரி தான் சொல்கிறாங்க, குறிப்பிட்றாங்க. அந்த மண்டபத்துக்குள்ளே சின்ன வட்டத்துக்குள்ளே பொதுச்செயலாளர் ஆக்கினாங்க, சில காசு உள்ள முன்னாள் அமைச்சர்லாம் சேர்ந்து அந்த மாதிரி ஒரு நிர்வாகிகள் லெவலில் பண்ணாங்க, தொண்டர் லெவலில் பண்ணணும், ஒரு எம்ஜிஆர் பைலா போட்டிருக்காருன்றாங்க. ஸோ இப்படி ஒரு கிடுக்குப்பிடி இருக்குது. இதுக்கடையில் இது ஒன்றும் சேராதுன்னு சொல்லி அங்கே போகிறார். அவர் முதலமைச்சர் இருந்தார் போய் திமுக சேருவாரான்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு ஆட்டமெல்லாம் இருக்குது, ஆடுபுலி மாதிரி. இந்த அம்மா இந்த அம்மா வேறு அங்கே போய் பார்க்குறாங்க, பிரேமலதா சீமான் பார்க்குறாங்க போய் ஸ்டாலின். பட் இதெல்லாம் கூட்டணியானா இல்லை, இது என்ன கணக்கு என்னன்றது ஒரு பக்கம். ஆனால் திமுக இருக்கிற கட்சிகளுக்கே பெரிய பிரச்சனை வரப்போகுது. இதனால் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஒரு நாலு மாதத்தில் காமந்தா மாதிரி அதிகாரிகளும் பேச்சை கேட்க மாட்டேன், காவல்துறையும் கேட்க மாட்டேன், அப்போ கூட்டணியும் கேட்க மாட்டேன். சீட்டை கொடுத்தா கூட இல்லை. அப்போ நீ வந்து நூற்றி நாற்பது முப்பது நாற்பது சீட்லாம் வா நின்னேன்னா அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்படின்போது எல்லாம் சீட்டு கேட்கத்தான் கேட்பாங்க. ஏன்னா இத்தனை வருஷம் இருந்துட்டான், உன் காவடி தூக்குன்னா சீட்டு வேணும்னு சொல்லுவான். அதனால் அங்கே பிரச்சனை இருக்குது. இல்லாத மாதிரி காமிச்சிட்டு இருப்பாங்க. இதோட பியூட்டி இந்த உதயநிதி இதுக்கு மேலே கொண்டு போனால் இருக்குது குடும்பத்துக்குள்ளே. அப்படி வெடிச்சு செதறும் கட்சியிலேருந்து எல்லாம். அது ஒரு காலம் வரும். அதெல்லாம் தாங்க அப்படியே தெரியும் உதயநிதி. அந்த காலம் வரும். உதய இதுக்கே பெரிய டாக்ஸ் போயிட்டுருக்கு சீனியர் உட்பட அதெல்லாம் இருக்குது அங்கே. அதனால் கட்டவொன்னே அதுக்கடை எடப்பாடி நம்பத்தினா வேறு பிளான் வச்சுருப்பான். இதே இருபது பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வாங்கினாலும் வேறு செட்டப்லாம் சேர்த்து விஜய் சீமானை சேர்த்து அது டஃப் கொடுப்பாங்க உதயநிதி விஜய் உட்பட. இல்லை அண்ணாமலையோட பேர் ஏன் அதை எப்படி கொண்டு போகிறாங்கன்றத பார்க்கணும். அப்போ அண்ணாமலை ஒரு வேளை முதல்வர் வேட்பாளர் அப்படி வந்து இவங்கெல்லாம் சேர்ந்துக்கலாம். எகேன்ஸ்ட் அவங்க உதயநிதி.